கிருஷ்ணகிரியில் மதியலகன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவரும் கடமை கண்ணியம் என்ற தாரக மந்திரத்தை முழங்கியவருமான பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா நாள் நாடு முழுவதும் கழக தோழர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இதனை அடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மாவட்ட கழக அலுவலகத்தில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார் இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி ஐந்து ரோடு ரவுண்டானா அருகில் உள்ள பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு நகர திமுக சார்பாக நகர செயலாளர் நவாப் தலைமையில் நூத்தி பதினாறு கிலோ கேக் வெட்டி மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கினார் மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி சாவித்ரி மூர்த்தி பொருளாளர் கதிரவன் தலைமை செயற்குழு உறுப்பினரும் நகர்மன்ற தலைவருமான பரிதா நவாப் பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சர் நாகராஜ் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கிருபாகரன் செந்தில் பொதுக்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம் நாகராசன் சித்ரா சந்திரசேகர் ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன் தனசேகரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்

மொபைல் வாங்க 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 ரே ஆரார செற்றானடா மாமளனி உள்ளமே விட வந்ததது மடியா யா யாரு இந்தியாவை முதமைத வந்ததது மடியா யா யாரு இந்த சின்னவ யா யாரு இந்தடவ சின்னவ யா யாரு இந்தடவ சின்னவ யா யாரு வேற அண்ணாவை தூங்க யா யாரு வேற அண்ணாவை தூங்க யா யாரு ஒரு कबड्डी மார்க் கேக்கிறவங்க வந்து ஒரு 10 போட்டுட்டாங்க வெற்றி நம்பர்ல அங்க கே বাঙ্গা ভাঙ্গে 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 কি মুঙ্গা ভাঙ্গে নে মুঙ্গা உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க